தமிழ் மக்களுக்கும் உயர் கவிதை படைக்க வந்த பெருமக்களுக்கும் என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளுக்கும் வணக்கமும் வாழ்த்தும் குவிக்கின்றேன் புத்தாண்டு வாழ்த்துரைக்க என்று தொலைக்காட்சி நிலையத்தார் தூது விடுத்தார் தூ தூ புத்தாண்டு வாழ்த்துரைக்க வருக என்று தொலைக்காட்சி நிலையத்தார் தூது விடுத்தார் தூ தூ இவன் எதற்கு என்ற காலம் மாறி தூ தூ இவன் எதற்கு என்ற காலம் மாறி தூது விடுக்கும் காலம் தோன்றியது விந்த என்றோ இங்கிருக்கும் கவிஞர்களின் அரங்கிற்கு நான் தலைவனாம் வேடிக்கை நல்ல வேடிக்கை இலக்கணம் எனும் தாய்ப்பால் அருந்தாமல் பசி எடுத்த போதெல்லாம் புதுக்கவிதை புட்டிப்பால் குடித்திடும் குழந்தை நான் இலக்கடம் எனும் தாய்ப்பால் அருந்தாமல் பசி எடுத்த போதெல்லாம் புதுக்கவிதை புட்டிப்பால் குடித்திடும் குழந்தை நான் என அழைத்து கவியரங்க தலைமை ஏற்க செய்துள்ளார் ஏனென்று யோசித்து பார்த்தபோது நான் வைகாசி என் கவிதைக்கு என கேட்க மாட்டேன் வைகாசி வை காசி என் கவிதைக்கென கேட்க மாட்டேன் அதனாலே சித்திரைக்கு வாழ்த்துச் சொல்ல அழைத்துள்ளார்கள் கவியரங்கில் பங்கு நீ பெற்று அந்த சித்திரை பெண்ணுக்கு ஆசி கூறந்தார் கவியரங்கில் பங்கு நீ பெற்ற அந்த சித்திரை பெண்ணுக்கு ஆசி கூறந்தார் பங்குனி பெற்ற சித்திரை பெண்ணுக்கு ஆசி கூறந்தார் புரட்டாசி கூற மாட்டேன் என்பதாலே புரட்டு ஆசி கூற மாட்டேன் என்பதாலே துணிந்து அழைத்தார் போலும் நான் வரும்போது மார்கழியா தாவணி உடன் மார்கழி மார்கழியா தாவணி உடன் காற்றாலோ கையாலோ விலகாத தாவணி உடன் மார்கழியா தாவணி ஆவணி பெண்ணாள் மரபு வழி குடும்ப வங்கி பார்த்து என்று மார்கழியா தாவணி உடன் ஆவணி பெண்ணாள் மரபு வழி குடும்பமங்கை என்னை பார்த்து ஆ நீயா என்று ஆடி தீர்த்தாள் ஆ நீயா என்று ஆடி தீர்த்தாள் தை தை என்று அனல் கொட்டும் விழிகாட்டி தை தை என்று அனல் கொட்டும் விழிகாட்டி எதற்காக தை முதல் நாள் தான் தமிழ் புந்தா புத்தாண்டாம் அதற்காக எதற்காக தை முதல் நாள்தான் தமிழ் புத்தாண்டாம் அதற்காக உண்மைதான் எனினும் அவர் உருகாமல் இருப்பதற்கு நான் சொன்னேன் தமிழருக்கு ஓராண்டில் இரு புத்தாண்டு வருவதால் ரெட்டிப்பு மகிழ்ச்சி தானே என்று தளிர் பெண்ணின் குளிர் முகத்தில் நிலவு கண்டேன் தழுவி கொண்டாய் திகைக்காதீர் மேலும் மற்றொரு தியா என்று தளிர் பெண்ணின் குளிர்முகத்தில் கண்டேன் தழுவி கொண்டாள் திகைக்காதீர் மேலும் மற்றொரு தியா என்று மாதம் தான் மாதல்ல புத்தாண்டு இவ்வாண்டு என்பதை என்பதை விட புரட்சி கவிஞரின் நூற்றாண்டு என்பதிலே பெருமகிழ்ச்சி புத்தாண்டு இவ்வாண்டு என்பதை விட புரட்சி கவிஞரின் நூற்றாண்டு என்பதிலே பெருமகிழ்ச்சி புது மனிதன் அம்பேத்கர் அவதரித்து புது மனிதன் அம்பேத்கர் அவதரித்து புதை ஒழியில் கிடந்தோரை எல்லாம் கைதூக்கி விட்டு அவர் முகத்தில் பரவ பரவவிட்ட வரலாற்றை இந்த வண்ணனுக்கு திருநாளில் வாழ்த்த வேண்டும் வளர்க்க வேண்டும் புதிய சிந்தனை இந்திய திருநாட்டு அரசியல் சாசனத்தை சிந்தனை கருவூலமாய் தந்தவர்க்கும் விந்தியம் போல் எழுந்து நின்று மொழிவெறி வீணர்களின் ஆதிக்கம் தடுத்து நின்றவர்க்கும் ஆம் அடலேறு மனிதர் அம்பேத்கருக்கும் அரிமா நெஞ்ச பாரதிதாசருக்கும் நூற்றாண்டு கொண்டாடும் இந்த ஆண்டில் தோற்றோடி போகட்டும் தொல்லை தரும் தீயசக்தி ஜாதியிலே மதங்களிலே சாத்திர சகதியிலே சாயாதி மனிதர்காய் என்ற சான்றோம் வடலூர் வள்ளலார் வார்த்தைகளை மதித்தோம் இல்லை அவருக்கு வான்மறைக்க தோரணங்கட்டி மட்டும் எடுக்கின்றோம் வெட்கமில்லை மகதியே என்ற சான்றோன் வடலூர் வள்ளலார் வார்த்தைகளை மதித்தோம் இல்லை அவருக்கு தோரணம் கட்டி விழா மட்டும் எடுக்கின்றோம் வெட்கமில்லை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கு வென்ற பெருமகனாம் வள்ளுவருக்கு சிறப்பு மட்டும் செய்கின்றோம் ஆனால் அவர் செப்பிகளை செயல்படுத்த மறுத்துவிட்டு பெற்றெடுத்த பெண்ணுக்கும் பிள்ளைகளுக்கும் உற்றார் உறவுக்குள் சம்பந்தம் தேடுகின்றோம் இந்த ஊருக்கு உபதேசிகளால் கொண்ட கொள்கைக்கு என்ன லாபம் உள்ளதை சொன்னால் உடலறிந்து வருவதேன் கோபம் சிந்தனையில் விளைந்த செல்வம் சீர்திருத்த எனில் செயல்படாது அதனை விடுத்தல் பெரும் துரோகம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்க வென்ற பெருமக நாம் வள்ளுவர்க்கு சிறப்பு மட்டும் செய்கின்றோம் ஆனால் அவர் செப்பியதை செயல்படுத்த மறுத்துவிட்டு பெற்றெடுத்த பெண்ணுக்கும் பிள்ளைகளுக்கும் உற்றார் உறவுக்குள் சம்பந்தம் தேடுகின்றோம் இந்த ஊருக்கு உபதேசிகளால் கொண்ட கொள்கைக்கு என்ன லாபம் உள்ளதை சொன்னால் உடலறிந்து வருவது என் கோபம் சிந்தனையில் விளைந்த செல்வம் சீர்திருத்த கொள்கையெனில் செயல்படாது அதனை விடுத்தல் பெருந்துரோகம் துரோகத்தைப் துரோகத்தை போற்றி துதிபாடி தொழுவதற்கு எட்டப்பன் காலத்திற்கு முன்பிருந்தே பழகிவிட்ட தமிழர்களின் இருக்கின்றார் தமிழ்நாட்டில் துரோகத்தை போற்றி துதிபாடி தொழுவதற்கு எட்டப்பன் காலத்திற்கு முன்பிருந்தே பழகிவிட்ட தமிழர்களும் இருக்கின்றார் தமிழ்நாட்டில் காரி உமிழ்கின்றான் கட்டபொம்மன் என்றாலும் கவலை இல்லை அந்த காரியவாதிகளாம் பகைவர் கால் பிடித்து வாழ்கின்ற மேதைகளுக்கு காரி உமிழ்கின்றான் கட்டபொம்மன் என்றாலும் கவலை இல்லை அந்த காரியவாதிகளாம் பகைவர் பிடித்து வாழ்கின்ற மேதைகளுக்கு கொள்கை என்றும் கோட்பாடு என்றும் குரல்வலையை நெறித்தாலும் விடை நின்றும் குன்றேறி முழக்கிவிட்டு அதில் ஒன்றேனும் நிறைவேறச் செயல்படாமல் மன்றேறி மாவீரன் போல் நிமிர்ந்து நின்று மக்கள் முன்னே நடிப்பதனால் என்ன பயன் வாக்கும் செயலும் ஒன்றாக இருந்தால்தான் நாட்டில் பூக்கும் அரசு காய்த்து குலுங்கும் சொன்னதை செய்வதற்கும் செய்வதை சொல்வதற்கும் ஒவ்வொரு அரசு உமதரசு நடப்பதாலே சீர்வெருக உழைத்தேடுவோம் என்றும் ஓரரசு உமதரசு நடப்பதாலே சீர்வெருக உழைத்திடுவோம் என்றும் தேர்காலின் அச்சாணி போன்ற ஏற்பின்னால் தேசம் இருத்தலே பொருத்தம் என்றும் தேர்காலின் அச்சாணி போன்ற ஏற்பின்னால் தேசம் இருத்தலே பொருத்தம் என்றும் எழுமிகு நகரில் ஊர்கள் ஏக்கமேலா சமுதாயம் தொழில்வளம் பெருகினால் தோன்றிடும் என்றும் தீய நோய் பலகலைந்து தெளிந்த நல்வாழ்வு காண தூய நோக்குடன் திட்டங்கள் தேவை என்றும் பாயும் புலியாய் அரசினர் இருந்தால் பதுக்கல் இலிகள் அழுந்துவர் என்றும் இடுப்பொடிந்து கல்வியிலும் வேலை வாய்ப்பினிலும் துடுப்பில்லா படகுகளாய் தத்தளித்தோர் வாழ்வு இடஒதுக்கீட்டு புரட்சிகர மாற்றங்களால் இனிவரும் காலத்தில் வளம் பெற்று திகழும் என்றும் எட்டாவது வரை பிடித்த ஏழை வீட்டு இளைஞ்சிட்டு எட்டா பழமடியோ இல்வாழ்க்கை என ஏங்கியதை மாற்றிவிட்டு தட்டாமல் அவள் கழுத்தில் தாலி ஏற வைப்பதற்கு தந்திடும் ஐயாயிரம் தவமின்றி பெற்ற வரமென்றும் குடும்ப தலைவரை இழந்து குமுறி கதறி இடும்பைகூர் வறுமையினால் வாடுவோருக்கு அரசு தரும் தொகைதான் அவர்தம் கண்ணீர் அருந்தொகையாய் அமையும் என்றும் முட்டையுடன் குழந்தைகளுக்கு சத்துணவு பெரும் பெட்டைகளாய் பெண்களை எண்ணாவீர் என்று முப்பது விழுக்காடு முதல்கட்ட சலுகை என்றும் முடிவாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் ீசலர் உரிமை சதவிகிதம் முப்பது விழுக்காடு முதற்கட்ட சலுகை என்றும் முடிவாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் அத்தன அரிசலர் உரிமை கிட்டுவென்றும் பெண்ணுரிமை வழங்கினால்தான் பேசும் திருநாட்டு மண் உரிமை நிலைக்கும் என்பது பெற்றோர் உடமையில் பாதி பெண்மகவுக்கு பெற்றோர் உடமையில் பாதி பெண் மகவுக்கும் என பெருமை மிகு சம உரிமை சட்டம் என்றும் கருவுற்ற ஏழை பெண்கள் கலப்பு மன தம்பதியர் கைம்பெண்ணை மனம் புரிந்தோர் ஊனமுற்றோர் தொழுநோய் இரவலர் பொருளற்று திருவற்று திகைத்திடாமல் நாம் புறவலராய் நின்றவரை போற்றுவோம் என்றும் ஆண்டுக்கு மூன்று பண்டிகைகளில் ஐந்து கிலோ அரிசி இலவசம் என்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கு மட்டுமன்றி அடிமட்டத்தில் உழுகின்ற மிக பிற்பட்டோர் சீர்மரவினர் குடியிருக்க வீட்டுவன இலவசமாய் கொடுத்திடுவோம் கையகப்படுத்தி என்றும் குடிநீர் இல்லா சிற்றூர் இல்லை எனும் புதுநிலை காண பணி புரிவோம் என்றும் வானமே குறையாய் பூமியே பாயாய் வாய்ந்தது போதும் மீனவர் மற்றும் ஆதி திராவிடர் திடமிகு வீடுகள் தினமும் கட்டிடும் திட்டத்தை மீண்டும் தொடருவோம் என்றும் நாடு காத்தும் மொழி காத்தும் நலிவுற்ற ஜாயிகளுக்கு நலநிதி மற்றும் வசதி வாய்ப்புகள் தருவதென்றும் கல்வி சாலைகள் சென்றிடும் மாணவர்க்கு பேருந்தில் கட்டண சலுகை வழங்குவதென்றும் அரசு ஊழியர் தொழிலாளர் ஆசிரியர் நெசவாளி அனைத்து பாட்டாளி மக்கள் உழவர்களென்றே ஆவி நிகர்த்தவர் நியாய கோரிக்கையை ஏற்று தாவி துயர்களைய தயாராக இருப்போம் என்றும் வெல்லம்போல் இனிக்கின்ற சொல்லால் அல்ல சொல்லுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற ஆட்சி இது அதனால்தான் சிந்தனை வளர்ப்போம் செயல்படுவோம் சீர்பிருக்கு சீலம் காத்திடுவோம் என்றும் உள்ளத்தில் உண்மை ஒளி கொண்டு உருக்கை போல் உறுதி கொண்டு உரிமைகளை பெற்றிடுவோம் என்றும் உலகத்தை கற்றிடுவோம் என்றும் கவிதைக்கு சுதந்திரம் அளிக்கும் நான் தலைப்புகள் தந்தேன் தலைப்புகளில் பாட வருவோர் வெற்றி தமிழ் பற்றி புகழ் கவி கற்றுப்புவி சுற்றிச்சூழல் கவிஞர்கள் வெற்றி தமிழ் பற்றி புகழ் உச்சிக்கவி கற்றுப்புவி சுற்றிச்சூழல் கவிஞர்கள் இவர்களும் நற்றமிழ் வாய்ப்பினால் அற்றது தீமை உற்றது என நற்றமிழ் நவை கற்றறிவாளர் பெற்றிடும் வாய்ப்பினால் அற்றது தீமை உற்றது வாய்மை என இலக்கிய கொடி இப்பூமியில் நிடுவோம் இலக்கிய கொடி இப்பூமியில் நெடுவோம் அறிவியல் தமிழால் வான விளிம்பினை தொடுவோம் முதலில் அரசு மணிமேகலை இந்த அரசு மணிமேகலையாக இருந்தால் அரசு மணிமேகலை இந்த அரசு மணிமேகலையாக இருந்தால் அச்சய பாத்திரம் கொண்டு அள்ள அள்ள குறையாமல் அனைவருக்கும் அனுதினமும் அமுது படைத்தது போல் பரவாயில்லை அச்சய பாத்திரம் இல்லாமலே ஐந்து கோடி தமிழர்களை அரவணைத்து நல்வாழ்வு நல்கிட அன்றாடம் சிந்தனை செய்வோம் அந்த சிந்தனை பற்றி அரசு மணிமேகலையின் அரிய கவிதை இப்போது கேட்போம்